மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது பழமையான கோயில். பழமையான கோயில்னா போகர் கையால செய்யப்பட்ட சிலை. குழந்தை வேலை புரிஞ்சது. சின்ன உருவமா செஞ்சு பார்ப்போம், தசபாசனத்துல சின்ன உருவமா செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை வேலைப்புற அவர் செஞ்சார். அதுக்கப்புறம் தான் பழனி முருகன் கோயிலை செஞ்சார் அந்த சிலையை. மூணாவது சிலை எங்க இருக்குன்னு தெரியாது. இன்னைக்கு எண்ணி வந்த காரியம் என்னமா, கல்யாணம், குழந்தை இல்லாதவங்க, குடும்ப பிரச்சனை, வேற தொழில் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தா அது வந்து வெற்றியாகுன்ற ஒரு ஐதீகம் இருக்குது ஐதீகம் இருக்குது. மூணாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோயில். அப்படி இருக்கப்ப இந்த கோயிலை வந்து சுத்தி மூணு தடவை வந்தாங்க அப்படின்ற போத நீங்க என்ன நினைச்சீங்களோ அந்த காரியங்கள் வெற்றியாகும் வெற்றியாகும். அப்படி இருக்கப்ப கண்டதோஷம், பாவதோஷம், கிரகதோஷம், மாலதோஷம், ஜவ்வாதோஷம், மாங்கல்ய தோஷம், எந்த தோஷமா இருந்தாலும் அந்த கோயிலுக்கு வந்தா மாறுபட்டு போயிடும். இங்க தொட்டில் கட்டுவாங்க. குழந்தை இல்லாதவங்க இங்க தொட்டில் கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்து மஞ்சள் கயிறு கட்டுவாங்க மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அப்படி இருக்கப்ப அந்த கல்யாணம் ஆகுறதுக்கு மூணு நாள் ஆறு பொழுது தொண்ணூறு நாள் அவங்க நினைச்ச காரியங்கள் வெற்றியாகும். அங்க பழனியில வந்து அது நவபாசானம், இது தசபாசானம். இது பத்து, அது ஒன்பது, இது பத்து, அது ஒன்பது. என்ன காரியம் இங்க நினைச்சு வந்தீங்களோ அந்த காரியங்கள் வெற்றியாகும். இங்க வந்து அங்க தேர் திருவிழா நடக்கும் பழனியில. தை மாசம் தேர் திருவிழா நடக்கிறப்ப இங்க இங்க அதே மாதிரி இங்க பத்து நாள் திருவிழா. பத்து நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனங்கள் வரும். அந்த வாகனங்கள் வர்றப்ப பெரிய வாகனங்கள் வந்து தேர் சுத்தி வர்றப்ப அந்த தேர்ல வந்து சக்கரத்துல வந்து இருபத்தி ஐயாயிரம் காய் அட்டன் டயத்துல. அது ஒரு அதிசயம். எந்த கோயில்லையும் எந்த இடத்துலயும் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த தேருடைய சக்கரத்துல வந்து இருபத்தி ஐயாயிரம் காய் அட்டன் டயத்துல உடைப்பாங்க, செல்காயா போடுவாங்க. அது ஒரு முக்கியமான அந்த கோயில ஒரு அதிசயம். நீங்க என்ன நினைச்சு வந்தீங்களோ அந்த காரியங்கள்லாம் வெற்றியாகும் வெற்றியாகும்.
இந்த கோயில் எப்போ தோன்றுச்சு?
மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயில் இது வந்து.
யா இது யார் மூலமா தெரிய வந்துச்சு இந்த கோயில்லாம்?
இது வந்து அதாவது வந்து போகர் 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 கஜம் பக்கத்துல தான் இருக்குது. அவர் இங்கதான் சிலை செஞ்சார். சிலை செஞ்சுதான் இந்த அங்கிருந்து எடுத்து வந்து இங்க வச்சுட்டு ரெண்டு சிலை, ஒரு சிலையை எங்கிட்ட கொடுத்தாரு, ஒரு சிலையை நீங்க உங்ககிட்ட கொடுத்தாரு. ஒன்று நீங்க கூட பழனியில வச்சுட்டீங்க, நான் கூட இங்கே வச்சுட்டேன். ஆனா மூணாவது சிலை எங்க இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல. சில பேர் ஏதோ ஒரு பொருளையோ அது என்னன்னு தெரியாது. அதாவது வந்து மதியட்ட சோலையில இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட சிலை வந்து பாசானத்தினுடைய மூலிகையுடைய சிலை வந்து இது ஒன்றும் பழனியில ஒன்று தான். இப்ப பழனியுடைய சிலையை கூட மாற்றி எடுத்து தங்க சிலையை ஜெயலலிதா ஆட்சியிலே மாத்திட்டாங்க. இதை மாற்ற முடியல.
ம்.
நீங்க வந்து உண்டியல்ல போய் காசு போடுறது, காசு போடுறீங்களா, தட்டுல போடுறீங்களா, அந்த காசு கூட உடனே உண்டியலுக்கு வந்துடும்.
ம்.
நீங்க கோயிலுக்குள்ள போய் அந்த தட்டுல காசு ஐயருக்கு போட்டா அந்த காசு உடனே உண்டியலுக்கு வந்துடும். இல்ல உங்களே போட சொல்லுவார், இல்ல அவரே எடுத்து போட்டுவார். கண் முன்னாடி பாத்துங்க. இந்த கோயிலுடைய நிகழ்ச்சி அதான்.
ம். அ, அபிஷேகம் பண்றாங்கல்ல, அந்த பண்ணும்போது அந்த தீர்த்தத்தெல்லாம் குடிச்சா என்ன ஆகுங்கிற மாதிரி இது ஒண்ணு
ஆமா, அந்த தீர்த்தம் வந்து வந்து கை கால் குற்றமா இருந்தாலும் உடல்ல வேற மாற்றங்கள் எந்த நோய், நெஞ்சு, இந்த மாரடைப்பு மற்றது இருந்தாலும், குழந்தைகளுக்கு வந்து வாய் பேசாத பிள்ளைகள் ஊமைகளா இருந்தாலும் கூட அந்த தீர்த்தங்களை குடிச்சா, அவர் மேல ஊற்றி இருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த தீர்த்தங்களை குடிச்சா அது வந்து அந்த நோய்கள் விலகும்ன்றது ஒரு ஐதீகம் இருக்கு.
தெரியும்.
அது தசபாசாதனுடைய மூலிகையினுடைய தீர்த்தம். அது வந்து இந்த கோயிலுடைய முருகனுடைய மேலே ஊற்றி எடுக்கக்கூடியதை சாதாரண பச்சை தண்ணியாக மற்றதை எடுத்து கொடுத்தா அதாவது இது பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அவர் மேலே எடுத்து அதை வடிகட்டி அதை சுத்தம் பண்ணி அந்த தீர்த்தமாக நமக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தீர்த்தத்தை நம்ம குடிச்சோம் அப்படின்னா நம்ம நோய் நொடிகள்லாம் தீர்ந்து போகணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தீர்த்தம் வாங்கிட்டு போறாங்க.
ம். ம்.
சந்தனம் அதே மாதிரி சந்தனம் சந்தனம் வந்து ஏதோ ஒரு கிழமை அன்னைக்கு கொடுப்பாங்க.
ம்.
அந்த சந்தனத்தை வந்து கொஞ்சம் க ஒரு மிளகை மட்டும் எடுத்து ஒரு பாலில் போட்டு கலக்கி குடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம குழந்தை இல்லாதவங்க கூட குழந்தை பிறக்கும்.
ம்.
பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கும்.
ம். ம். ம்.
ஐதீகம் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
நான் திருச்சிக்காரவங்க ஒருத்தர் வந்தாங்க. திருச்சிக்காரங்க அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கப்ப இந்த கோயில் வந்து மேலே இருந்தது. இந்த கோயில் அந்த இதுக்கு நேரம் மேலே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த கோயில் இங்கே வந்தது.
ஓ!
அப்படி இருக்கப்ப பழைய கல்வெட்டு எல்லாம் அங்கே இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே போய் தீர்த்தம் எடுத்து கொடுத்து அந்த அம்மாவுக்கு இங்கிருந்து கொடுத்து விட்டேன்.
ஆ.
அவங்க ஆசைப்பட்டது ஒன்று, குழந்தைக்கு ஆசைப்பட்டது ஒன்று.
ம்.
இந்த ஆண்டை முருகன் கொடுத்தது ரெண்டுமே ஆம்பளை பேர் ரெட்டை குழந்தை. என் கையில் வந்து கொடுத்து கம்பத்தில் போட்டு அதுக்கப்புறம் தூக்கிட்டு போனாங்க.
ம். ம்.
தூக்கிட்டு போய் அவங்க கோயில் போய் பேர் வைக்க சொன்னேன். இது உண்மை.
ம்.
என்ன நினைச்சு இந்த எல்லைக்கு வந்தீங்களோ அந்த காரியங்கள் வெற்றியாகும். பத்து வருஷம் ஆனாலும் இங்க வரணும்னு நினைப்பீங்க, வரவே முடியாது.
ம். ம்.
அவரா பார்த்து இந்த எல்லைக்குள்ள படி ஏத்துறாதான் ஏத்துறது ஏற்றுக்கொண்டு அப்ப ஏத்துறாரு அப்படின்னா நாமளுடைய காரியங்கள் இல்லாம நம்மளுடைய காரியங்களை வெற்றியாகும்னு அர்த்தம்.
ம்.
இல்லைன்னா வெளியே நிப்பாட்டி விட்டு திசை மாத்தி விட்டுருவாரு.
ம்.
அவர் குழந்தை நினைக்கக்கூடாது. ஏற விட்டு ஏணியை பிடிங்கி போடுவாரு.
ம்.
ஏற ஏறன்னு ஏற விட்டு ஏணியை பிடிங்கி போடுவாரு. அதாவது அவர் வந்து நம்பி வர்றவங்களுக்கு அவர் எந்த ஒரு மாற்றங்களுமே செய்ய முடியாது. நல்ல முறையாக நம்ம கைகால் சோகம் நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா கும்பிட்டு நாங்கள் நினைச்ச காரியம் நல்லா இருக்குன்னு கும்பிட்டு நீங்கள் வாங்க போங்க, அந்த காரியங்கள் வெற்றியாகும். இது உண்மையானது.
ம். எப்போலாம் விசேஷ நாட்கள்?
விசேஷ நாட்கள் அப்படின்னு சொன்னா அதாவது வந்து ஜஷ்டி ஜஷ்டி அமாவாசை இந்த மாதிரி கிழமைகள்ல வந்து அந்த மாதிரி விசேஷம் நடக்கும் நடக்கும்.
ஆ.
ஆனால் ரெகுலருமே விசேஷம் அப்படின்னு சொன்னா நம்ம ஊர்ல வெளியிலிருந்து வர்றவங்க தான்.
ஆ.
எல்லா மக்களும் வெளியிலிருந்து வர்றவங்க, சென்னை இந்த மாதிரி வெளியிலிருந்து வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வர்றாங்க.
ம்.
அப்படி இருக்கப்ப எல்லா நாளும் விசேஷம் அப்படின்னு சொன்னா அந்த பரீட்சை லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அது சீசன் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த சீசன் டயத்துல கூட்டங்கள் அதிகமா இருக்கும் அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும். ம்.
அதே மாதிரி தேர் திருவிழாப்ப அந்த தை மாசத்துல கூட்டங்கள் அதிகமா இருக்கும்.
ம். தேர் திருவிழாலாம் உண்டு என்ன?
ஆமா, இங்க தேர் திருவிழா சாமி. அந்த தேர் திருவிழா முன்னாடி சொன்னேன், அந்த மாதிரி அந்த இருபத்தையாயிரம் காய் ஒரே டயத்துல உடப்பாங்கன்னு சொல்லிருக்கேன்.
ஆ. ஆ. அது எந்த மாசம் தேர் திருவிழா?
தை மாசம்.
தை மாசம்.
ஆ அப்படி இருக்கப்ப அந்த பழனி தேர் முடிஞ்சோடனே இங்கே தேர் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அப்படி இருக்கப்ப நீங்க என்ன எண்ணி வந்தீங்களோ இந்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாகி வர்றப்ப இந்த விசேஷம்னு கேட்டீங்களா, என்ன அன்னைக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சஷ்டி அமாவாசை கிருத்திகை இந்த மாதிரி நல்ல கூட்டங்கள் இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
கூட்டங்கள் இருக்கிறப்ப மற்ற நாள் பூரா சாதாரண, இப்பெல்லாம் சாதாரண கூட்டம் தான். ஆனால் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நீங்கள் நல்லா சிறப்பான கூட்டம் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் மற்ற லீவு டயத்தில் வந்து எல்லா நாளுமே கூட்டம் இருக்கும்.
ஓ!
கும்பாபிஷேகம் லாஸ்ட்டா எப்போ முடிஞ்சுச்சு?
அது முடிஞ்சு நாளாயிருச்சு.
ஆ.
இப்போ இந்த அது சொன்ன மாதிரி இந்த ராஜகோபுரம் இருந்தாங்கக்குள்ள அந்த மாதிரி ராஜகோபுரம் வருது. இதுல இந்த இடத்துல முன்னாடி ராஜகோபுரம் வருது.
ஆ. ஆ.
இது கல்யாண மண்டபமா வருது.
ஓ! சரி, சரி, சரி.
இது அன்னதான மண்டபம்.
ஓ! சரி, சரி, சரி.
இது சாரி இது அன்னதான மண்டபம்.
ஆ.
அந்த பக்கம் கல்யாண மண்டபம்.
ஆ.
அந்த முன்னாடி இருக்க படியில அடிச்சு எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கோபுரத்தை பெருசாக்குறாங்க.
ஆ. ஓ! சரி, சரி.
அதே மாதிரி அங்கே முன்னாடி நுழைவாசல் இருக்கு பார்த்தீங்களா, அதை இடிச்சு பெருசாக்குறாங்க.
சரி, சரி, சரி. சீரமைப்பு பணி நடக்க போகுது.
இந்த நடந்துக்கிட்டு இந்த எல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ஓ! நடந்துகிட்டே இருக்கு. சரி, சரி. ஓகே. ஓ! சரி, சரி, சரி.
பூமி பூஜை போட்டு இது வந்து இந்த மூணு மூணு நாளைக்கு முன்னாடியே இதை பூரா தட்டி இட்டி பூரா ரெண்டு நாள் பூரா அடைச்சாச்சு.
ஆ. ஆ, ஆ.
அடைச்சி இந்த வேலை திங்கக்கிழமை வந்து ஆரம்பிக்கிறாங்க.
சரி, சரி, சரி. உங்களுக்கு எந்த ஊருங்கய்யா?
எனக்கு வந்து தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம். இங்க எவ்வளோ நாளா இருக்கீங்க? எத்தன வருஷமா இருக்கீங்க? வருஷமா இருக்கீங்களா?
நான் காசிக்கு போய் வந்தேன்.
காசிக்கு போயிட்டு வந்தீங்க. சரி, சரி.
காசிக்கு மூணு தடவை போயிட்டேன்.
எப்படி இங்க வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அதான் அந்த முருகனுடைய சக்தியோ இல்லை சிவனுடைய சக்தியோ.
ஆ.
நான் காசியில் இருந்தவன்.
ம்.
காசியில் இருந்துட்டு அப்படியே நான் ஒரு பாம்பேல இருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன், பழனி இதெல்லாம் எவ்வளவோ கோயில்கள் இருக்கு. ஆனா குறிப்பிட்டு உங்களுக்கு நீங்க இங்க தான் வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ம் நமக்கு அது இல்லை, அவருடைய இழுத்துட்டு வந்ததுதான்.
ஆ.
இழுத்துட்டு வந்து இங்கே நான் ரொம்ப நாளாக இருக்கு அப்படின்னு சொன்னா வெளியில் அங்கங்கே சாமி பார்க்க போயிடுவேன்.
ம், ம், ம். ஆ, ஆ.
குறி பார்க்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மதியானத்து வரைக்கும் இருக்கும். மதியானம் மேலே யாராவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
சரி, சரி, சரி.
ஒரு குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆ, ஆ.
நான் போய் விபூதி போட்டு நல்லா சாமி கும்பிட்டு மந்திரிச்சு போகிறப்ப சௌகரியம் ஆயிடுவா அப்படின்னு ஒரு ஐந்து இதில் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆ. ம், ம். ம், ம்.
இருந்தாலும் நான் தேனி மாவட்டத்தில் பிறந்தாலும் என்னுடைய ஊர் சடையால்பட்டி, உப்புக்காட்டு ரோட்டில் குச்சனூர் சனி பகவான் கோயில் போகிற வழியில்.
ம். ஆ. ஆ. குச்சனூர். ஆ சரி, சரி, சரி.
ஆ அது சடையால்பட்டி என்னுடைய ஆ சின்னமனூர்.
ஆ, ஆ. சின்னமனூர் பக்கத்துல.
ஆ சின்னமனூர்லேருந்து அப்படியே வரலாம், இப்படியே வரலாம்.
ஆ சரி, சரி, சரி. ஆ எப்படியும் வரலாம். ஆ சரி, சரி.
அப்படி இருக்கப்ப அந்த ஊரில் நான் பிறந்ததை காசிக்கு போய் பதிமூணு வருஷம் இருந்துட்டேன் காசியில்.
ஆ. சரி, சரி, சரி.
பதிமூணு வருஷம் இருந்துட்டு மீண்டும் இங்கே வந்தேன்.
ஆ.
போன வாரம் வந்து நான் இங்கே ராமேஸ்வரம் போயிருந்தேன். தனுஷ்கோடி இந்த ஏரியா பூரா சுற்றி எல்லாம் அங்கே பூரா சில விஷயங்கள் சாமி பார்க்க போயிட்டு மறுபடியும் வந்தேன்.
ஆ. ஆ.
நான் அடுத்த வாரம் ஒரு ஒக்கானிக்கல் பக்கத்தில் ஒரு ஊருக்கு அன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்கேயும் போகணும் அங்கேயும் போகணும்.
ம், ம். ம். சரி, ஓகே, ஓகே.
நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த காரியங்கள் வெற்றியாகும். யாராக இருந்தாலும் அந்த காரியங்கள் வெற்றியாகும். இது பழமையான கோயில்.
ம்.
இது வந்து நவபாசான சிலைன்னு சொல்ல தசபாசான சிலை. நவபாசன்றது அங்கே பழனி, இது தசபாசானம்.
ம்.
போகர் கஜம்னா இது வந்து இந்த வீட்டுக்காரங்க மேலே பார்த்தோம்னா போகர் செஞ்ச சிலை செஞ்ச இடம் அங்கே இருக்குது.
ஆ. ஆ, ஆ.
அதுக்கு பேர் போகர் கஜம்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
இந்த ஊரில் மழை பெய்யலை அப்படின்னு சொன்னால் அங்கே போய் சாமி கும்பிட்டாங்கன்னா அங்கே கும்பிட்டுட்டு வரவங்க இங்கே மழை பெய்யும்.
ம்.
அந்த மாதிரி சக்தியான ஒரு தெய்வம் இது வந்து.
வர பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
வர்ற பக்தர்களுக்கு எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ஆ.
காத்து கருப்பு செய்வனா திட்டுமரப்பாடு ஏவல் புள்ளி.
ம்.
நாம தெரிஞ்சது தெரியாம நம்ம தாண்டி இருந்தாலும் நம்ம கால் தரது மண், கை தரது மண், தலைமுடி துணிமணி எடுத்து, அதாவது ஒன்பது கம்பளம் கம்பளத்தை நாய்க்கு மாட்டை கொடுத்து, பட்னூர் செட்டியார்ட்ட கொடுத்து, இல்லை ஜாதியில் துணி துவைப்பாங்க வண்ணார்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட கொடுத்து வல்லாய் சாம்பலை வச்சு எரிக்க சொல்லியிருந்தாலும் எரிக்க சொல்லி அவங்ககிட்ட கொடுத்தாலும் வர்ற மக்கள்கள் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சென்ற இடம்லாம் சிறப்பிட்டு வரணும், காத்து கருப்பு அண்டாமல் இருக்கணும், அவங்க ஆயுள் முழுவதும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அந்த மக்களுக்கு அதுதான் சொல்லுவேன்.
இவங்க சாமிக்கு கு- இவருக்குன்னு குறிப்பிட்டு எதுவும் பூ இந்த மாதிரிலாம் மாலைலாம் சாத்துற மாதிரி உண்டா? இல்ல எப்படி?
ஆ மாலை நம்ம முருகனுக்கு மாலைகள் பூவு எல்லாம் கொண்டு போய் அங்கே அரளி மாலை மற்ற எந்த மாலை கொண்டு போனாலும் அவர் ஐயர் வாங்கி காலடியில் வைப்பார்.
ம். ம். அரளி மாலை அந்த மாதிரி தான். ஆ. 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 ஆ.
பெரிய மாலைகள் வந்து அவர் சின்ன ஒரு உருவம், அது சுமக்க முடியாது.
ம்.
ஏன்னா அந்த காலத்து மூணாயிரம் வருஷம் சிலைன்ற போது அது சுமக்க முடியாது.
ம். ம்.
அதனால வந்து சின்ன கதா இருந்தால் அவர் கழுத்துல போடுவார்.
இப்போ ஆ, பழனி அப்படின்னா ஆ, இந்த பழத்துக்காகங்கிற மாதிரி வந்தாருங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல.
ம்
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு திருச்செந்தூரா இருக்கட்டும், எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு புராண கதைகள் இருக்குல்ல.
ம் ம்
அது மாதிரி இந்த கோயிலுக்குன்னு எப்படி இங்க வந்தாரு? இல்ல இங்க இவங்களா கொண்டு வந்து இங்க வைக்கிற மாதிரி வச்சாங்களா? இந்த போகர் போகர் மூலமா தானே வந்தாரு?
இல்லை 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 அதாவது வந்து அகத்தியர் கேள்விப்பட்டீங்களா?
ஆ, அகத்தியர். ஆ.
ஆ, அகத்தியர் வச்சதுதான் இந்த ஒரு விநாயகர் சிலை.
ஆ.
அகத்தியரே இங்கே வந்து போனவர்.
ஆ.
அகத்தியர் முனிவர் சொல்றாங்கல்ல, அவரே இந்த விநாயகர் சிலை அவர் தான் வச்சது.
ஆ. ஆ.
இந்த கட்டடம்லாம் இப்போ வந்தது, இப்போ வந்தது, இப்போ வந்தது.
ஓ.
இந்த சிலை வந்து ஊர்க்காரங்க வச்ச சிலை. அந்த விநாயகர் வந்து அவர் அகத்தியர் வச்சது.
ஆ.
அப்போ வந்து அந்த போகர் வந்து இந்த ஏரியாவுக்குள்ள வர்றப்ப, இந்த ஊர் உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இங்க வந்து போகர் வந்து ஒரு காத்து மாதிரி ஒரு தெய்வம் மாதிரி இருந்தவர். திடீர்னு கண்ணுக்கு தெரிவார், திடீர்னு மறைவார்.
ம்.
அப்படி உள்ள காலத்துல இந்த சிலையை வந்து எண்பத்தோரு நாயன்மார்கள், எண்பத்தோரு சித்தர்கள் சேர்ந்து இந்த பொருள்களை எடுத்து கொடுத்தாங்க.
ம். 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 சரி, சரி, சரி.
இந்த மூலிகைகளை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறப்ப அவர் தான் இந்த மூலிகை பூரா ஒண்ணு சேர்த்து இந்த சிலை செஞ்சது, சிலை செஞ்சது.
ஆ. ஆ. ம். ஆ. ஓ, சரி, சரி. ஆ.
இது உண்மையான வரலாறு. அது இருக்கப்ப முத முத வந்து இந்த சிலையை வச்சுட்டு தான் அவர் வந்து பழனி சிலையை கொடுத்து அங்கே வைக்க சொன்னார்.
ஆ. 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 ஆ.
இந்த வழியா வந்து இங்க இருந்து சிலை செஞ்சு இப்படியே கொடுத்து இப்படியே போனவர் தான். போய் ரஷ்யா வரைக்கும் போனவர் அவர் வந்து
ஆ.
ரஷ்யா வரைக்கும் போனவர். அது எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு சிலை எங்க இருக்கு கண்டுபிடிக்க முடியல. இது உண்மையானது.
முடியல. ஆ.
எனக்கு தெரிஞ்ச வரலாறு நீங்க கேட்டதுக்கு நான் சொல்லிட்டேன்.
ஆ. சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இதுதான் இது வர்ற மக்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு செஞ்சுட்டே இருக்கேன்.
ம். வர மக்களுக்கு, பக்தர்களுக்கு வந்து வேற ஏதோ சுத்தமா வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுவும் என்ன மாதிரி சொல்றீங்களா?
சுத்த
வர்றவங்க எல்லாம் நல்லா நீட்டா வச்சுக்கிறாங்களா? கண்டுமணி குப்பையை போடுறது வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம்?
ஆ அதெல்லாம் சொல்லுவேன்.
ஆ.
செருப்பு போட்டு செருப்பு போட்டு உள்ள வந்தா கூட சாமி செருப்பை வெளியில கட்டி வச்சுட்டுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
இதெல்லாம் இரநூறுவா பயன் போடுவாங்க. பயன் கிடையாது.
ம். இல்ல மத்த கோயிலெல்லாம் ஏதாவது சாப்பிட அதை கீழே போட அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்
கோயில் வளாகத்துல அப்படி கிடையாது.
இங்க அப்படி கிடையாது, இப்படி கிடையாது.
ஆ.
இங்க அன்னதானமும் நடக்கும். உங்களை மாதிரி வர்றவங்க அன்னதானம் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அப்பப்ப அந்த அன்னதானம் கொடுக்கறத பூரா அதுலயே இந்த குப்பத்திலிருந்து இல்ல டெய்லி இல்ல, உங்களை மாதிரி வர்றவங்க இது இருக்கு, ஆர்டர் இருக்கு, வர்றவங்க கொடுக்கறது ஆர்டர் இருக்குது.
அன்னதானம் டெய்லி உண்டா இல்ல எப்படி? ஆ. ஆ, வர்றவங்க குடுக்கறதா? ஆ, சரி, சரி, சரி.
கட்டணம் கட்டணும், வேலை நடந்துக்கிறது.
ஆ, சரி, சரி. ஆ.
கட்டணாச்சா அந்த அன்னதானத்துக்கு அடுத்து அந்த குறிஞ்சியாண்டவர் கோயில் மாதிரி சில கோயிலில் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்களா மதியானம் பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு இந்த ஒரு குறுகிய காலத்துல அது வந்துடும்.
சரி, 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 சரி. ஆ, ஆ, ஆ. ஆ.
அந்த கட்டணங்கள் எடுக்கணும்.
சரி, சரி.
அப்படி இருக்கப்ப எந்த ஒரு பொருளா இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் குப்பையில கொண்டு போய் கொட்டிடுவாங்க.
ம்.
முனிசிபாலிட்டியில் வந்து அப்பப்போ வண்டி உள்ளே வண்டி உள்ள வந்துடும்.
ம். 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 ம்.
உள்ள வந்து அந்த வண்டியிலிருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கப்ப மீண்டும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே போய் அங்கே ஆஃபீஸில் போய் சொன்னா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பாத்ரூம் நீங்க எந்த கோயிலையும் போய் பார்த்தாலும் இந்த பாத்ரூம் இவ்வளவு சுத்தமா இருக்காது.
ம். ம்.
பாத்ரூம் சுத்தமா இருக்காது. ஒரு நாளைக்கு அந்த பாத்ரூம் அஞ்சு தடவை ஆறு தடவை அவங்க கழுவுவாங்க.
ம். ம். ம்.
ம்.
அங்கே ஒரு பொம்பளை பிள்ளை அதுக்காண்டி உட்காந்துருக்கும்.
ம்.
அஞ்சு தடவை ஆறு தடவை கழுவு. எந்த கோயிலையும் இல்லாத ஒரு சக்தியில இங்கே பாத்ரூம் அவ்வளோ நீட்டாக இருக்கும் இந்த கோயிலில்.
ம். ம்.
அப்படி நீட்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் எங்களை மாதிரி ஆளுங்க அந்த பிள்ளை சாப்பிடவோ எங்கேயாவது போயிடுச்சு அப்படின்னா நம்ம போகிறவங்களுக்கு தண்ணியை ஊற்றி விட்டு வந்துடுவோம்.
ம். ம். சரி, சரி, சரி.
நீட்டாக இருக்கும்.
ஆ.
இதுதான் உண்மையான அந்த கோயிலுடைய வரலாறு. இதுதான். நீங்களும் எவ்வளோ சுற்றி வந்திருப்பீங்க.
ஆ.
எங்கெங்கேயும் அந்த கோயிலுக்கு குப்பைகள் அங்கெல்லாம் கிடக்குங்க. கண்ணில் பாருங்க, இந்த கோயிலை இப்படி சுற்றி வந்து பாருங்க.
சரி.
இந்த கோயில் மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் நீட்டாக இருக்கு, நீட்டாக இருக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆ. இல்ல. ம். ம். ம்.
அவ்வளோ நீட்டாக இருக்கும் இந்த கோயில் வந்து.
ம். ஃபர்ஸ்ட்டுக்கு இப்போ எப்படி இருக்கு பக்தர்களோட எண்ணிக்கை?
எண்ணிக்கை வந்து சாமி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வர்றப்ப வந்து கூட்டங்கள் கம்மியாக இருந்துச்சு. இந்த கல்லெல்லாம் பதிக்கலை.
ஆ. ஆ.
இந்த கல்லெல்லாம் இப்போ இடையில பதிச்சது.
ம்.
இந்த காமெடி சேவெல்லாம் நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வர்றப்ப நல்லா இளந்தாரியாக இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்பயும் நான் சாமி பார்த்து வந்தேன்.
ம். ம்.
அப்படி இருக்கப்ப அந்த ஊரெல்லாம் கொஞ்சம் வீடுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கப்ப நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதுக்கு அடுத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி வர்றப்ப அடுத்து ஏழு வருஷத்துக்கு பின்னாடி வர்றப்ப இந்த கல்லுகள்லாம் எல்லாம் ஒட்டி எல்லாம் வச்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு முன்னாடி இருந்ததுக்கு பக்தர்கள் எவ்வளவு கூட்டங்கள் சேருன்னு சொல்றீங்களா?
ம்.
இப்ப எல்லாமே வெளியூர்ல இருந்து எல்லா மக்களும் கொடைக்கானலுக்கு வர்றவங்க, மன்னம்னூருக்கு வர்றவங்க இந்த கோயிலுக்கு வராம போக மாட்டாங்க.
ம். இப்போ கொடைக்கானல்ல இருந்து வர்றவங்க சொந்த வாகனத்துல தான் வரணுமா? இல்ல ப பஸ் வசதிலாம் உண்டா? பஸ்.
பஸ்ஸு பஸ்ஸு இருக்கு சாமி.
ஆ.
பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ் இருக்குது.
குறிப்பிட்ட டைம் மட்டும். ஆ.
ஆமா, குறிப்பிட்ட டைம் மட்டும்.
ஆ. ஆ.
காலையில வந்து ஒரு மூணு வண்டி போகிறோம்.
ஆ.
வந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை ஏற்றிட்டு போயிட்டு அங்கே இறக்கி விட்டுட்டு அது பத்தரை மணிக்கு போயிடும்.
ஆ. சரி, சரி. ஆ.
அதுக்கப்புறம் இங்கே வண்டி கிடையாது.
கிடையாது. ஆ.
அடுத்து வந்து நாலு மணிக்கே வண்டி.
நாலு மணிக்கு தானா?
ஆமா, சிறிகரின்னு ஒரு வண்டி வரும்.
ஆ. ம்.
அந்த வண்டி இப்போ ரிப்பேர் ஆகுது, அது வேலை செஞ்சு வராது.
ஆ.
இப்போ கவர்மெண்ட் வண்டி ரெண்டு வண்டி ரெண்டு வண்டி வரும் சாயங்காலம்.
ஆ.
போடி வண்டி ஒன்று, அடுத்து வந்து எஸ்கேன்னு சொல்லி ஒரு வண்டி.
ஆ. ஆ.
அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இறக்கி விட்டுட்டு தான் போகும்.
ஓ! சரி, சரி.
அதுக்கு மேலே இங்கே உள்ள ஊருக்குள்ள வண்டி இல்லை. பழனி வண்டின்னு ஒரு வண்டி இருக்கு.
அவங்க ஆ.
அந்த பழனி வண்டி வந்தாலும் வரும், வராமல் போனாலும் போகும்.
ஆ.
அதுக்கு நான் டிப்போ மேனேஜர்கிட்ட பேசியிருக்கேன்.
ஆ.
ரெகுலராக அந்த பழனி வண்டியை விடுங்கன்னு சொல்லி பேசியிருக்கேன்.
ஆ.
இங்கே ஒருத்தர் மீனா சுந்தரம்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், வெள்ளப்பட்டு கடை வச்சிருக்காரு.
ம். ம்.
இங்கே இருக்க பிள்ளைகளை அப்புறம் கூட்டு போய் ஆஃபீஸில் போய் நான் தான் போராட்டம் பண்ணேன்.
ம்.
அன்னைக்கு போராட்டம் பண்ணி கொடைக்கானல்ல வண்டி விட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த சனி ஞாயிறு அப்படின்னு சொன்னா சனி ஞாயிறு துப்புரம் இங்கே வண்டி வராது.
ம். வராது. அப்போ வர்றவங்க வந்து பக்தர்கள் வந்து கண்டிப்பா சொந்த வாகனத்துல வர்றதுதான் நல்லது.
சொந்த வாகனத்தில் வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ.
எல்லாம் சொந்த காரு, ஜீப்பு இந்த மாதிரி சொந்த இதெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
பஸ் எல்லாம் பிடிச்சி வந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
வந்துக்கிட்டா இந்த கோயிலுக்கு வர்ற மக்களுக்கு அதிகமான வாகனங்கள் வேணும்.
ம்.
இந்த பூம்பாறைக்கு அதிகமான வாகனங்கள் வேணும்.
ம்.
கவர்மெண்ட் வண்டி அடிக்கடி இங்கே உள்ளே வரணும்.
ம்.
கவர்மெண்ட் பூம்பாறைக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் வண்டி எக்ஸ்ட்ரா விடணும்.
ம்.
விட்டால் இன்னும் இந்த கோயில் சிறப்பாக இருக்கும்.
ம்.
மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. இதுதான் உண்மையானது.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, தகவல் சொன்னதுக்கு.
ம்.